காலையில பத்து மணிக்கெல்லாம் எப்படி வெயில் அடிக்க பாருங்களேன். இந்த வயக்காட்டுக்கு வேலைக்கு போறவெல்லாம் என்ன பண்ணுவாவ பாவம். அந்த உச்சி வெயில் இப்பவுமே உச்சி வெயில் அடிச்ச மாதிரி இருக்கு. மதியம் எப்படி அடிக்குமோ தெரியல. ஐயோ கடவுளே. வெள்ளரிக்கா பிஞ்சு வெள்ளரிக்கா, நீ பார்க்காம போறியே தந்தரிக்கா. நீ பார்த்துட்டு போனாலும் பார்க்காம போனாலும் நான் பார்த்துக்கிட்டே தான் இருப்பேன், நான் பார்த்துக்கிட்டே தான் இருப்பேன். நீ பேசிட்டு போனாலும் பேசாம போனாலும் நான் பேசிக்கிட்டே தான் இருப்பேன். <laughs> இப்படி தனியா பாட்டு படிச்சிட்டு இருந்தா நம்மள பைத்தியம்ன்றோவோ. ஐயோ கடவுளே. ஏட்டி எதுக்கு இப்படி மூச்சு வாங்க ஓடி வர?
ஏக்கா முடியலக்கா, எவ்வளோ தூரம் ஓடி வரேன் தெரியுமா?
ஏட்டி அதான் கேக்கேன், எதுக்கு ஓடி வரன்ட்டு? இந்த ஒரு கிளாஸ் தண்ணி குடிக்கியா?
எப்பா எம்மா, ஏக்கா தண்ணிலாம் வேண்டாக்கா. ஐயோ கடவுளே.
ஏட்டி என்ன நாய் எதுவும் துரத்துதா?
ஏக்கா நாயும் துரத்துல பேயும் துரத்துலக்கா.
வேற என்னடி சொல்லு, எதுக்கு இப்படி மூச்சு வாங்க ஓடி வர?
ஏக்கா இளிச்சக்கா எலி மருந்து தின்னுட்டாவுக்கா, உயிருக்கு போராடிட்டு இருக்காவ, சீக்கிரம் வாங்கக்கா.
அட கடவுளே, ஏட்டி என்னாச்சு, என்ன சொல்ற? உண்மையா தான் சொல்றியா? எலி மருந்து எடுத்து திங்கிற கவி என்ன சின்ன பிள்ளையா? என்னடி சொல்ற?
ஏக்கா ஆமாக்கா உண்மையதாக்கா சொல்லுறேன். நாங்கள் ஊரை சுற்றி பார்க்குறோன்ட்டு நடந்து போனோம்ல, அப்போ உமாக்கா வீட்டு முன்னாடி பொங்கல் இருந்துக்கா, அந்த பொங்கலை எடுத்து தின்னுபிட்டாவ. அதுக்கப்புறம் தான் தெரியுது உமாக்கா அந்த பொங்கல்ல எலி மருந்து கலந்து வச்சிருக்காவ. பாத்தியிலாக்கா என்ன பண்ணியிருக்காவுன்ட்டு.
அட கடவுளே, ஆமா உமா இன்னைக்கு காலையில தான் எலிக்கு மருந்து வைக்கணும்னு எலி மருந்து வாங்கிட்டு போனா. ஏட்டி திங்கிறதுக்கு வேற எதுவும் கிடைக்கலன்னா எலி மருந்து கலந்த பொங்கல் எடுத்து தின்னாவோ?
ஏக்கா அதெல்லாம் பேசுறதுக்கு நேரம் இல்லைக்கா, கொஞ்சம் சீக்கிரம் வாங்கக்கா, அங்கே அவிய இழுத்துட்டு கிடக்காவோ.
ஏட்டி வா வா வார முடியா.
ஐயோ கடவுளே.
ஏட்டி ஓட முடியலட்டி, கால் வலிக்குது.
ஏக்கா சீக்கிரம்க்கா, அங்கே நான் வரும்போது அவளுக்கு வாயில நுரெல்லாம் வந்துட்டுக்கா.
ஏன் அவசரமா எங்க ஓடுதியே? யாரு ராணியக்காவா? ஏ ராணியக்கா, நான் வீட்டுக்குள்ள படுத்து வரங்க, இடம் இல்லைன்னா திண்ணையில வந்து படுத்திருக்கியே. ஏன் முதல்ல வருதான்னு பாத்துட்டு இருக்கேன்.
முதலையா? நம்ம ஊருக்குள்ள எங்க முதல்ல இருக்கு? லூசா இருப்பா அவ்வளோ.
ஏ கேக்குறோம்ல, எங்க போறியே? ஏ ராணியக்கா, இளிச்சக்கா வந்து எலி மருந்து தின்னுட்டாவலாம், அதான் அவில காப்பாத்துறதுக்கு போறோம். ஏன் பசிச்சா வடை பணியாரம் ஏதாவது வாங்கி சாப்பிட வேண்டியதானே, எதுக்கு எலி மருந்து எடுத்து தின்னா? சாவத்தை வழங்காது போங்க, உங்ககிட்ட பேசி புரிய வைக்க முடியாது, நான் போயிட்டு வரேன். ஏன் இந்தா இரு, நானும் வரேன். சரி சரி வாங்க வாங்க. ஏன் என்னமோ அவளுக்கு பசிச்சுன்னா என்கிட்ட கேட்க சொல்லுங்க, முதல்ல கறி இருக்கு, எலி மருந்துலாம் திங்க வேண்டாம்னு சொல்லுங்க சரியா?
சரிதான், சீக்கிரமா வாங்க.
ஏட்டி நம்ம போறதுக்கு நாக்கு தள்ளிரும் போலயே, எவ்வளவு தூரத்துல போய் மாட்டிருக்கியே பாத்தியலா?
ஆமாக்கா, இன்னைக்கு அவளுக்கு இப்படி நடக்கணும்னு தலையில எழுதிருக்கு, எல்லாம் விதி.
இவிய மூணு பேரும் எங்க இவ்வளவு வேகமா ஓடுதாவே? ஏ பங்கஜா, பங்கஜா, ஐயையே பங்கஜா போயிட்டாளே. நெட்டவள்ளி, நெட்டவள்ளி, ஐயையே அவளும் போயிட்டாளே. ஏ என்ன அப்பதாச்சும் கூப்பிட்டுருக்கேல, என்ன விஷயம்? ஏ ராணி, எங்க இவ்வளவு வேகமா ஓடுறிய மூணு பேரும்? எலி மருந்து திங்க. எலி மருந்து திங்கயா? என்ன சொல்லுது இந்த பிள்ளை?
ஐயையே, வீட்ல ஏதோ பிரச்சனையா இருக்குமோ? ஏ நில்லுங்க, என்ன பிரச்சனையா இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலாம். தப்பான முடிவு எடுத்துறாதீங்க மூணு பேரும். ஐய கடவுளே, நான் இப்ப என்ன செய்யுவேன்? ஏ நில்லுங்கம்மா, தப்பான முடிவு ஏதாவது எடுத்துறாதீங்க. பாட்டி கனகா, நேத்து இந்த இது பாத்தியா குக்கு இந்த கோமாளி? கோமாளியா? ஏட்டி என்ன பார்த்தா கோமாளி மாதிரியே இருக்கு. ஐயே ஐயே, நான் இன்னைக்கு வேற கண்ணாடியே பார்க்கலட்டி, கோமாளி மாதிரியாட்டி இருக்கே. ஏட்டி எனக்கு தான் ஒரு காது கேட்காது, உனக்கு ரெண்டு காதுமே கேட்காதாடி. அதெல்லாம் அப்பதே பெருக்கி போட்டுட்டேன் டி, குப்பையை மட்டும் தான் அள்ளணும். சரி சரி, அள்ளி உன் வாய்க்குள்ள போட்டுக்கன்னு. வயக்காட்டுக்கா? ஏட்டி நான் வரலட்டி, காலெல்லாம் ஒரே வலி. உனக்கு ஒரு காலரா வந்து சாவ மாட்டுக்கா பாரு. சாதகம் பாக்கையா? சரி சரி, போவும் போவும். என்ன காலங்காத்தால இந்த கோஸ்ட் இந்த பக்கம் வருது? ஏட்டி நல்ல வேலையா கும்பிட போன தேவன் குறுக்க வந்த மாதிரி இளிச்சக்க மாமியார் இங்கதான் உட்கார்ந்திருக்கா, விஷயத்த சொல்லி கூப்பிட்டு போயிருவானே.
ஆமா, அந்த ரெண்டு கிழவிகளுக்கு ஏற்கனவே காது கேட்காது. இதுல நம்ம புரிய வச்சு கூட்டு போறதுல இளிச்சக்கா பரலோக போய் போய் சேர்ந்துருவாவோ.
ஏட்டி நம்மளால முடிஞ்ச அளவுக்கு சொல்லி கூட்டிட்டு போவோம் வா. ஏ பாட்டி, ஏ பாட்டி, பூட்டியா? இல்லப்பா, வீடு திறந்துதான் கிடக்கு, பூட்டெல்லாம் செய்யலையே. என்னட்டி இது இளிச்சக்காக்கு வந்து சோதனை? எப்போ பஞ்சாமிர்தம், என்ன விஷயமா என்கிட்ட சொல்லு. ஆ பாட்டி, உங்க மருமவ இருக்கா உள்ள இளிச்சக்கா, அவிய எலி மருந்து தின்னுட்டாவலாம், வாரியெல்லாம் கொஞ்சம் ஆஸ்பத்திரியில சேர்க்கணும். எப்போ பஞ்சாமிர்தம், எதா இருந்தாலும் இந்த சைடு காதுல வந்து சொல்லம்மா, ஒன்னும் கேட்கல.
ஏ பங்கஜமக்கா, நான் தான் சொன்னோம்ல, வாங்க போவோம்.
ஏட்டி என்னவா? ஏ பாட்டி, உங்க மருமவா மருமவ இளிச்சக்கா இருக்கா உள்ள எலி மருந்து தின்னுட்டாவோ, உயிருக்கு ஆபத்தான நிலையில இருக்காவோ, ஆஸ்பத்திரி கூட்டு போனோம், சீக்கிரம் வாங்க. எம்மா எவ்வளோ சந்தோஷமான விஷயம் சொல்லியிருக்க, உன் வாயில சக்கரை தான் அள்ளி போடணும். ஐயையே, அப்ப இளிச்சக்கா உங்களை திட்டுறதுல ஒரு தப்பும் இல்ல. ஏட்டி வாட்டி நம்ம போவோம்.
நான் தான் சொன்னோம்லக்கா, கிளவி வாயில நெருப்பள்ளி போடுங்க, அப்பதான் அதுக்கு புத்தி வரும். கண்ணை புடுங்கி விடுவேன் புடுங்கி. ஆமா.
ஏட்டி அந்த வளர்ந்த பிள்ளை கண்ணுக்கு நேரா கை வச்சுட்டு என்னதை சொல்லிட்டு போறாளே என்னது? அதுவாட்டி கண்ணு ஆஸ்பத்திரிக்கு கூட்டு போறாளாம் கண்ணாடி போட, வேற ஒண்ணும் இல்ல. ஆ அசுக்கு புசுக்கு, என் கண்ணாடி எல்லாம் உனக்கு தர முடியாது. இவியல கொஞ்சம் பயங்காட்டி விட்டுட்டு போவோம். என்ன விஷயம்னு இந்த பிள்ளைகிட்ட கேட்போம். இந்த பிள்ளை அருமையான பிள்ளை. ஏப்பு ரெட்ட குடுமி, அது எல்லாரும் எதுக்கு வேகமா ஓடுதாவோ? கிழவி பக்கத்துல போய் சொல்லுவோம், அப்பதான் நல்லா கேக்கும். ஊருக்குள்ள புலி வந்திருக்கு. ஏ ஆத்தி, புலியா? ஆமா, பல்லு வச்ச புலி, அதான் எல்லாரும் ஓடுதாவே.
வரட்டா? ஏட்டி வாட்டி, வீட்டுக்குள்ள போய் போட்டுட்டு இருந்துக்கிடுவோம். புலி வந்திருக்காம்ல. ஏட்டி லூசு கனகா, எலிட்டி எலி மருந்து தின்னுட்டாளாம். புலிட்டி புலி கடிச்சு விடும், வா உள்ள போயிடலாம். இந்த பாட்டி கிட்ட கேட்டா தெரியும் மூணு பேரும் இந்த வழியாவா போனவனு. ஏ பாட்டி பாட்டி, இந்த பங்கஜம் அக்கா, நெட்டவள்ளி, ராணி மூணு பேரும் இந்த வழியா போனாவளோ? ஆமாட்டி அம்மா, என்ன விஷயம்? ஏ பாட்டி, அவி மூணு பேர் வீட்ல ஏதோ பிரச்சனை போல, ஏதோ எலி மருந்து திங்க போறேன் அப்படின்ட்டு இந்த ராணி அக்கா சொன்னாவோ. ஏதோ பிரச்சனைன்னு நினைக்கேன். அதான் அவியில பின் தொடர்ந்து நான் போயிட்டு இருக்கேன், பாத்துடுங்க. எந்த வழியா தானே போயிருக்காவே? ஆமாம்மா, இப்பதான் போறாவோ மூணு பேரும். இந்த ரோஸ் சேலை எங்க போகுது? ஏப்ல ஏப்ல, ஊருக்குள்ள புலி நடமாடுது, வீட்டுக்கு போ. ஏ பாட்டி, என்ன சொல்லுதியே? ஏம்மா, எலியதான் அந்த கிறுக்கி புளிங்க, நீ போமா போ. அப்ப சரி பாட்டி. அவ வேற எலி மருந்து தின்னுட்டாளாம்ல, அந்த கண்குள்ளா காய்ச்ச பார்க்கணுமே, போவோம். மல்லிகா, எங்க போற? செவுடி, கூப்பிட கூப்பிட சத்தம் தராம போகுது பாரு. போ போ, அன்னைக்கு என்னை எச்சு டம்ளர் கழுவ வச்சல்ல, இன்னைக்கு புலி கிட்ட கடி வாங்கி சாவுடி.